வணக்கம். இயேசு கானா ஒரு கல்யாணத்துல தண்ணீரை திராட்சரசமா மாத்தின அந்த பிரபலமான நிகழ்வை பத்தி தான் இன்னைக்கு நாம ஆழமா அலச போறோம். நம்ம நோக்கம் இந்த கதையை திரும்ப சொல்றது மட்டும் இல்ல, அது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா ஒரு சின்ன கிராமத்துல நடந்த ஒரு கல்யாணத்துல நடந்த இந்த ஒரு விஷயம் ஏன் இவ்ளோ முக்கியமான ஒரு நிகழ்வா பார்க்கப்படுது? அந்த தண்ணீர், அந்த கல் ஜாடிகள், அந்த திராட்சரசம், இதுக்கெல்லாம் பின்னாடி இருக்கிற ஆழமான அர்த்தம் என்னன்னு நாம தோண்டி பார்க்க போறோம்.
சரியா சொன்னீங்க. யோவான் நற்செய்தியில இதுதான் இயேசு செஞ்ச முதல் அடையாளம் அப்படின்னு பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதனால இதுக்கப்புறம் நடக்க போற எல்லாத்துக்கும் இது ஒரு முன்னுரை மாதிரி. வெறும் ஒரு அற்புதமா மட்டும் பார்க்காம இந்த முதல் நிகழ்வுக்குள்ளேயே பல முக்கியமான செய்திகள் மறைஞ்சிருக்கு. அத நாம ஒன்னொன்னா பார்க்கலாம்.
இப்போ ஆரம்பிக்கலாம். கதை நடக்கிற இடம் கலிலேயாவில் இருக்கிற கானாங்கிற ஊர். ஒரு திருமண வீடு, ஒரே கொண்டாட்டம். இயேசு, அவங்க அம்மா மரியாள், அவரோட சீஷர்கள் எல்லாரும் அந்த விருந்துக்கு போயிருக்காங்க. எல்லாம் நல்லா போயிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய சிக்கல் வருது.
ஆமா, அந்த வீட்ல திராட்சை ரசம் தீர்ந்து போகுது. இப்போ நமக்கு இது ஒரு சின்ன விஷயமா தெரியலாம். ஆனா அந்த காலத்துல ஒரு விருந்துல, அதுவும் ஒரு கல்யாண விருந்துல திராட்சை ரசம் தீர்ந்து போறதுங்கிறது அந்த குடும்பத்துக்கு ஒரு பெரிய அவமானம்.
ஓ,
விருந்தோம்பல்ல ஒரு பெரிய குறை வச்சுட்டாங்கன்னு அர்த்தம். அந்த குடும்பத்தோட கௌரவமே சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம் இது.
நிச்சயமா. அந்த தர்ம சங்கடமான சூழல்ல தான் மரியாள் இயேசு கிட்ட வராங்க. ரொம்ப எளிமையா அவர்களிடத்தில் திராட்சை ரசம் இல்லைன்னு மட்டும் சொல்றாங்க. ஆனா அதுக்கு இயேசு சொல்ற பதில் எனக்கு எப்பவுமே கொஞ்சம் ஒரு மாதிரி குழப்பமா தான் இருக்கும். அம்மா, எனக்கும் உமக்கும் இதில் என்ன இருக்கிறது, என் வேலை இன்னும் வரவில்லைன்னு சொல்றார். இது ஒரு மாதிரி மறுக்கிற மாதிரி இல்ல இருக்கு.
மேலோட்டமா பார்த்தா அப்படிதான் தோணும். ஆனா அந்த உரையாடல் ரொம்ப ஆழமானது. அவர் அம்மான்னு சொல்லாம த்ரீ தான் மூல மொழியில கூப்பிடுறாரு. இது மரியாதை குறைவான வார்த்தை இல்ல. ஆனா அது அவங்க ரெண்டு பேருக்கும் இருந்த தாய்மகன் உறவை தாண்டி ஒரு புதிய தெய்வீக உறவை சுட்டிக்காட்டுது.
சரி.
அதை விட முக்கியம் அந்த என் வேலைங்கிற வார்த்தை.
ஆமா, அத பத்தி பேசணும். அந்த வேலைனா என்ன?
யோவான் நற்செய்தி முழுவதுமே இயேசு இந்த வேலைங்கிற வார்த்தைய ஒரு குறிப்பிட்ட விஷயத்துக்கு தான் பயன்படுத்துவார். அது அவர் சிலுவையில அறையப்பட்டு மகிமை அடைய போற நேரத்தை குறிக்குது.
ஓ, அப்போ அது அவரோட ஊழியத்தோட உச்சக்கட்டம்.
ஆமா. அதனால இங்க அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, என்னோட உண்மையான மகிமைய வெளிப்படுத்துற அந்த பெரிய நேரம் இன்னும் வரல, இது ஒரு சின்ன விஷயங்கிற மாதிரி தான். ஆனா அவரோட பதில் அப்படி இருந்தாலும் மரியாளுக்கு அவர் மேல ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு.
அதுதான் அடுத்த ஆச்சரியம். இயேசுவோட பதிலுக்கு பிறகு மரியாள் வேலைக்காரங்கள்ட்ட திரும்பி அவர் உங்களுக்கு என்ன சொல்கிறாரோ அதன்படி செய்யுங்கள்னு சொல்றாங்க. இதுல எவ்வளவு பெரிய விசுவாசம் இருக்கு பாருங்க.
சூழ்நிலை என்ன, இயேசு என்ன செய்ய போறார்னு எதுவுமே புரியாத போதும் அவர் சொல்றத செஞ்சா எல்லாம் சரியாகும்னு நம்புறாங்க.
மிகச்சரியான பாயிண்ட். இதுதான் விசுவாசத்தோட அஸ்திவாரம்னே சொல்லலாம். இதுக்கப்புறம் தான் கதையோட மையப்பகுதிக்கே வரோம். இயேசு அந்த வேலைக்காரங்க கிட்ட ஒரு கட்டளை போடுறார்.
ஆமா, நம்ம யூதர்களோட சுத்திகரிப்பு சடங்குகளுக்காக 6 கல் ஜாடிகள் வச்சிருக்கு. இயேசு அந்த ஜாடிகளை தண்ணீரால் நிரப்பச் சொல்றார். இங்கதான் எனக்கு ஒரு கேள்வி வருது. ஏன் அந்த குறிப்பிட்ட ஜாடிகள்? அங்க வேற பாத்திரங்களே இல்லையா? சும்மா குடிக்கிற தண்ணி வைக்கிற பாத்திரத்துல ஊத்த சொல்லியிருக்கலாமே. இந்த சுத்திகரிப்பு ஜாடிகளுக்கு ஏதாவது முக்கியத்துவம் இருக்கா?
நிச்சயமா இருக்கு. அதுதான் இந்த அடையாளத்தோட திறவுகோல். அந்த ஜாடிகள் சமையலுக்கோ இல்ல குடிக்கிறதுக்கோ பயன்படுத்துற பாத்திரங்கள் கிடையாது. அவை மோசேயின் சட்டத்தின்படி யூதர்கள் தங்களை சடங்கு ரீதியா சுத்தப்படுத்திக்கிறதுக்காக பயன்படுத்தினவ.
ஓ, அப்படியா?
விருந்துக்கு வர்றவங்க கை கால்களை கழுவி தங்களை தூய்மைப்படுத்திக்க இந்த தண்ணீரை தான் பயன்படுத்துவாங்க. சுருக்கமா சொன்னா அந்த ஜாடிகளும் அதுல இருந்த தண்ணீரும் பழைய உடன்படிக்கையின் சட்ட திட்டங்களையும் சடங்குகளையும் குறிக்குது.
ஓ, அப்ப இது வெறும் பாத்திரங்கள் இல்ல, ஒரு சிம்பல், பழைய சட்ட திட்டங்களோட ஒரு சின்னம். சரி, வேலைக்காரங்க அந்த 6 ஜாடிகளையும் வாய் வரைக்கும் தண்ணியால நிரப்புறாங்க. அப்புறம்
இப்போ இயேசு இதிலிருந்து கொஞ்சம் எடுத்து பந்தி விசாரிப்புக்காரனிடம் கொண்டு போங்கள்னு சொல்றார். அந்த பந்தி விசாரிப்புக்காரர்னா இன்னைக்கு சொல்ற மாதிரி ஒரு ஈவென்ட் மேனேஜர் அல்லது கேட்டரிங் சூப்பர்வைசர்.
சரி,
அவர்தான் விருந்தோட தரத்தை உறுதி செய்யறவர். வேலைக்காரங்களும் எடுத்துட்டு போறாங்க.
அவர் அதை ருசி பார்த்ததும் ஆச்சரியப்பட்டு போறார். அது வரைக்கும் விருந்துல பரிமாறப்பட்டதை விட இது மிகச்சிறந்த திராட்சரசமா இருக்கு. ஆனா அவருக்கு இது எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியாது. ஆனா தண்ணி மொண்ட வேலைக்காரங்களுக்கு மட்டும் உண்மை தெரியும். இப்போ இந்த நிகழ்வை வெறும் அற்புதம்னு சொல்றதை விட அடையாளம்னு சொல்றதுக்கு ஒரு காரணம் இருக்குன்னு உங்க குறிப்புகள்ல படிச்சேன். அந்த வித்தியாசத்தை கொஞ்சம் விளக்க முடியுமா?
இது ரொம்ப சுவாரஸ்யமான ஒரு விஷயம். யோவான் நற்செய்தி எழுதப்பட்ட கிரேக்க மொழியில அற்புதங்களை குறிக்க டைனமிஸ்னு ஒரு வார்த்தை இருக்கு. அதோட அர்த்தம் சக்தி வாய்ந்த செயல். ஆனா யோவான் வேணும்னே அந்த வார்த்தையை பயன்படுத்தாம
வேற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறார்.
ஆமா, சேமியோனுங்கிற வார்த்தையை பயன்படுத்துறார். சேமியோன்னா அடையாளம் அல்லது சின்னம்னு அர்த்தம். ஒரு வழிகாட்டி பலகை மாதிரி.
அப்போ இந்த செயல்கள் வெறும் சக்தியை காட்டுறதுக்காக இல்ல, வேற ஒரு ஆழமான உண்மையை சுட்டி காட்டுறதுக்காக செய்யப்பட்டதுன்னு சொல்றீங்க. அப்போ இந்த முதல் அடையாளம், இந்த முதல் வழிகாட்டி பலகை எதை நோக்கி கைகாட்டுது?
அதுதான் நாம ஏற்கனவே பேசின அந்த கல் ஜாடிகளோட சம்பந்தப்பட்டது. பழைய உடன்படிக்கையோட சட்டங்களையும் சடங்குகளையும் குறிக்கிற அந்த தண்ணீரை இயேசு திராட்சை ரசமா மாத்துறார். திராட்சை ரசம் மகிழ்ச்சியையும் கொண்டாட்டத்தையும் உயிருள்ள உறவையும் குறிக்குது. அதனால சடங்கு ரீதியான வெளிப்புற சுத்தத்தை மையமா வச்சிருந்த பழைய முறை முடிஞ்சு கிருபையாலும் சந்தோஷத்தாலும் ஒரு புதிய உறவாலும் நிரம்பின ஒரு புதிய சகாப்தம் தொடங்குதுங்கிறது தான் இந்த அடையாளம் காட்டுற முதல் செய்தி.
வா,
சட்டத்திட்டங்கள் போய் ஒரு உயிருள்ள உறவு வருது.
அப்ப இது ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் இல்ல, ஒரு தியாலஜிக்கல் ஸ்டேட்மெண்ட். பழைய சகாப்தத்தோட தண்ணீரை புதிய சகாப்தத்தோட ரசமா மாத்துறார். சரி, இதுலயே இன்னொரு ஆச்சரியமான விஷயம் இருக்கு. அந்த ரசத்தோட அளவு.
ஆமா.
ஒவ்வொரு ஜாடியும் சுமார் 20ல இருந்து 30 கேலன் கொள்ளளவு கொண்டதுன்னு சொல்றாங்க. 6 ஜாடிகள்னா கிட்டத்தட்ட 120ல இருந்து 150 கேலன். இத லிட்டர்ல சொன்னா 700 லிட்டருக்கும் மேல. ஒரு கல்யாண விருந்து முடிகிற நேரத்துல இவ்ளோ திராட்சை ரசம் எதுக்கு? இது கொஞ்சம் ஓவரா தெரியல?
அது ஓவர் இல்ல, அதுதான் பாயிண்ட். அந்த அபரிமிதமான அளவு வேண்டுமென்றே செய்யப்பட்டது. கடவுளோட கிருபையும் ஆசிர்வாதமும் அளவாவோ கணக்கு பார்த்தோ தேவைக்கு மட்டுமோ கொடுக்கப்படுறதில்ல. அது வழிஞ்சோடும் அளவுக்கு அபரிமிதமா இருக்குங்கிறத காட்டுறதுக்கு தான் அவ்ளோ பெரிய அளவு.
ஓஹோ.
அது நம்ம தேவைகளையும் எதிர்பார்ப்புகளையும் தாண்டி பெருகிற ஒண்ணு.
அப்போ அந்த குடும்பத்தோட தேவையை சந்திச்சது மட்டும் இல்லாம இனிமே வரப்போறது ஒரு தாராளமான வழிந்தோடும் ஆசிர்வாதத்தோட காலம்னு சொல்ற மாதிரி இருக்கு.
கரெக்ட். இதுக்கு பழைய ஏற்பாட்லயும் ஒரு பின்னணி இருக்கு. யூத தீர்க்க தரிசனங்கள்ல மெஸ்ஸியா வரும் காலத்துல மலைகள்ல இருந்து திராட்சரசம் வழிந்தோடும், செழிப்பு பொங்கி வழியுங்கிற மாதிரி நிறைய வாக்குத்தத்தங்கள் இருக்கு. அதனால இயேசு இவ்வளவு திராட்சரசத்தை உருவாக்குறது மூலமா அந்த தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்ற வந்தவர் நான் தான்னு மறைமுகமா சொல்றார்.
ஓகே, அப்போ இது வெறும் விருந்த காப்பாத்துறது மட்டும் இல்ல, இது ஒரு மெசியானிக் அனௌன்ஸ்மெண்ட். நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்த காலம் தொடங்கிடுச்சு, அந்த நபர் நான் தான்னு சொல்றார். சரி, இந்த நிகழ்வு ஒரு திருமணத்துல நடக்கிறதுக்கு ஏதாவது விசேஷ காரணம் இருக்கா? வேற ஏதாவது ஒரு இடத்துல கூட இதை செஞ்சிருக்கலாமே.
அதுவும் ஒரு முக்கியமான குறியீடுதான். பழைய ஏற்பாடு முழுவதுமே கடவுளுக்கும் இஸ்ரேல் மக்களுக்கும் உள்ள உறவை ஒரு கணவன் மனைவி உறவுக்கு ஒப்பிடுவாங்க. கடவுள் மணவாளனாகவும் இஸ்ரவேல் மக்கள் மணவாட்டியாகவும் உருவகப்படுத்தப்பட்டாங்க.
ஆமா.
அதே மாதிரி புதிய ஏற்பாட்டுல இயேசு தன்னை மணவாளனும் திருச்சபைய மணவாட்டின்னு சொல்றார்.
அப்போ இந்த கானாவூர் திருமணம் ஒரு பெரிய தெய்வ திருமணத்தோட முன்னோட்டம் மாதிரி. வெளிப்படுத்தல் புத்தகத்துல வர்ற அந்த ஆட்டுக்குட்டியானவரின் திருமண விருந்துங்கிற பெரிய கொண்டாட்டத்தை இது ஞாபகப்படுத்துது.
சரியா சொன்னீங்க.
இந்த சாதாரண பூலோக கல்யாணம் ஒரு பிரம்மாண்டமான பரலோக கல்யாணத்தோட இணைக்கப்படுது.
எக்ஸாக்ட்லி. ஒரு சின்ன நிகழ்வுக்குள்ள எவ்வளவு அடுக்குகள் பாருங்க. ஒரு குடும்பத்தோட மானத்தை காப்பாத்துறார், அதே நேரத்துல ஒரு புதிய உடன்படிக்கையை அறிவிக்கிறார், தன்னை மேசியாவா வெளிப்படுத்துறார், வரப்போற பெரிய தெய்வீக கொண்டாட்டத்தையும் முன்குறிக்கிறார்.
ஆக ஒரு சாதாரண அற்புதமா தோன்ற இந்த கதைக்குள்ள பழைய சட்டங்கள்ல இருந்து புதிய கிருபைக்கு மாறுறது, தாராளமான ஆசிர்வாதம், சீடத்துவத்துக்கான அழைப்பு, இயேசு தன்னை மணவாளனாகவும் மேசியாவாகவும் வெளிப்படுத்துறதுன்னு பல விஷயங்கள் அடங்கியிருக்கு.